தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பில் பௌத்த சாசன அமைச்சு எடுத்த முடிவு. மின்வெட்டு தொடருமா இல்லையா இன்று இறுதி முடிவு. அஸ்வெசும கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில். அர்ஜுனாவிடம் யாழ் போலீசார் தீவிர விசாரணை. உரமானியம் பெற்றுக்கொண்டால் பாதி விளைச்சல் அரசாங்கத்துக்கு, வரப்போகும் புதிய சட்டம். நாடளாவிய ரீதியில் இன்றும் சுழற்சி முறையில் மின்வெட்டு. கைவிடப்பட்ட வேலை திட்டங்களை நிறைவு செய்வதில் வந்த சிக்கல். குரங்குகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டமா? ராஜித சந்தேகம். பாணந்துறை கடலில் இடம்பெற்ற துயரம், மாயமான இளைஞன். குளிர்பானம் அருந்திய தந்தையும் மகளும் ஆபத்தான நிலையில், சுகாதாரத்துறை விசாரணை. பிப்ரவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்றைய தினம் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி பதினேழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களுக்கான கொடுப்பனவு இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. இதற்காக பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் தற்போது அமுல்படுத்தப்பட்டு வரும் மின்வெட்டு தொடருமா இல்லையா என்பது தொடர்பில் இன்றைய தினம் முடிவு எடுக்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இன்று காலை பத்து மணியளவில் இது தொடர்பான தீர்மானம் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக மின்சார சபை தலைவர் டாக்டர் திலக் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட திடீர் மின் தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மூன்று ஜெனரேட்டர்களும் செயலிழந்தன. மின்சார தேவையை நிர்வகிக்க இலங்கை மின்சார சபை பத்து மற்றும் பதினோராம் தேதிகளில் நாடளாவிய ரீதியில் அனைத்து பகுதிகளிலும் ஒன்றரை மணி நேரம் மின்தடையை விதிக்க நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் நேற்றைய தினம் போயா தினம் என்பதனால் இலங்கை மின்சார சபை குறைந்த மின்சார தேவையை பூர்த்தி செய்ய முடிந்தது. எனவே நேற்றைய தினம் மின்வெட்டை அமுல்படுத்தாமல் இருக்க இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பில் இராணுவத்தினருடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக பௌத்த சாசன அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வுபூர்வமானதாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களுக்கு தீர்வை காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் அத்தபத்து தெரிவித்துள்ளார். இராணுவம் தற்போது அந்த ஆலயத்தை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவம் தற்போது ஆலயத்தை நிர்வகிக்கின்றது. தற்போது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெறுகின்றன.
பௌத்த மதகுரு ஒருவர் அங்கு தங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது. பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த பெயரில் விகாரை ஒன்று ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஆனால் அங்கு நிலம் மட்டுமே உள்ளது. மேலும் இராணுவத்தினரும் கடற்படையினரும் இரண்டு பௌத்த ஆலயங்களை நிர்வகிக்கின்றனர் என தெரிவித்துள்ளனர். இது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தினால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கு தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இன்றும் நாடளாவிய ரீதியில் சுழற்சி முறையில் மின்சார விநியோக தடையை அமுல்படுத்துவது தொடர்பான தீர்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது வரையான காலப்பகுதியில் ஒரு மணித்தியால மின்வெட்டை அமுல்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே பௌர்ணமி தினமான நேற்றைய தினம் சுழற்சி முறையிலான மின்சார விநியோக தடை அமுல்படுத்தப்படவில்லை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மூன்று மின் பிறப்பாக்கிகளும் செயலிழந்துள்ள நிலையில் அவற்றை சீர் செய்து தேசிய மின் கட்டமைப்பில் இணைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மின்சார சபை மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண நகரில் உள்ள உணவகம் ஒன்றில் இளைஞர் ஒருவரை அடித்த சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களால் தாக்கப்பட்டதாக கூறி இளைஞர் ஒருவர் யாழ் பொதுனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ராமநாதன் அர்ச்சுனா தனது சட்டத்தரணியுடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு உணவகத்திற்கு சென்றிருந்தார். இதன்போது ஒரு காணொளி தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறி சென்றதை அடுத்து இந்த தாக்குதல் நடந்துள்ளதுடன் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கேமராவிலும் பதிவாகியிருந்தது. இதனை அடிப்படையாக வைத்து தற்போது அர்ச்சுனாவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உரமானியம் பெற்றுக்கொள்ளும் விவசாயிகளின் விளைச்சலில் பாதியை அரசாங்கத்திற்கு விற்பனை செய்வதை கட்டாயப்படுத்தும் சட்டம் மூலம் ஒன்றை உருவாக்க உள்ளதாக அமைச்சர் லாலுகாந்த் தெரிவித்துள்ளார். அவ்வாறான சட்டமூலம் ஒன்றை உருவாக்குமாறு பல்வேறு தரப்புகளிடமிருந்தும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையே அரசாங்கம் விதித்துள்ள நெல் கொள்வனவு விலை போதுமானதாக இருப்பதாக வடமத்திய விவசாயிகள் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கத்தின் நெல் கொள்வனவு விலை போதுமானதாக இல்லை எனவும் நாட்டின் ஏனைய பிரதேச விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் வடமத்திய மாகாண விவசாயிகள் அமைப்பு இந்த அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. கடந்த அரசாங்க காலத்தில் இடைநடுவே கைவிடப்பட்ட வேலை திட்டங்களின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாலங்கள், வளைவுகள் மற்றும் கிராமப்புற வீதிகள் உள்ளிட்ட பல வேலை திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக துறைசார் பிரதியமைச்சர் ருவன் செனவிரத்ன குறிப்பிட்டார். இந்த வேலை திட்டங்களுக்கான நிர்மாண பணிகள் உரிய திட்டமின்றி ஆரம்பிக்கப்பட்டமையினால் அவற்றுக்கான நிதி ஒதுக்கீட்டிலும் சிக்கல் எழுந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பாக ஆராய்ந்து எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தினூடாக இடைநடுவே கைவிடப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களையும் நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி anurakumara Dissanayake அங்கு குரங்குகளை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கலாம் என சந்தேகிக்கின்றோம். அதனால் தான் நாட்டிலுள்ள அனைத்து பிரச்சினைகளுக்கும் குரங்குகள் மீது பழி சுமத்தப்படுவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த அரசாங்கத்தில் குரங்குகளை சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான திட்டங்கள் காணப்பட்டன. தற்போதைய ஜனாதிபதி anurakumara Dissanayake சீன விஜயத்தின் போது இது தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கலாம். இதன் பின்னணியில் தான் சகல பிரச்சினைகளுக்கும் குரங்குகள் மீது பழி சுமத்தப்படுகின்றதா என்ற சந்தேகமும் ஏற்படுகிறது. மின்சாரத்துக்கான கேள்வி மற்றும் விநியோகத்தில் காணப்படும் சிக்கலை இதற்கான காரணமாகும். நுரைச்சோலையில் மின் பிறப்பாக்கிகள் மூன்று செயலிழந்துள்ளமையினால் இந்த சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தொள்ளாயிரம் மெகாவோல்ட் மின் உற்பத்தி தடைப்பட்டுள்ளது. அவ்வாறெனிலும் அரசாங்கம் முதலில் இந்த பிரச்சினைக்கு தீர்வினை வழங்க வேண்டும். இவர் சமநிலையற்ற தன்மை தொடர்பில் மின்சார சபை பொறியியலாளர்களால் முன்னரே அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவரால் எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. இவர்களுக்கு சிறந்த அரசியலில் ஈடுபட முடியும், ஆனால் அரச நிர்வாகத்தை முன்னெடுத்துச் செல்ல முடியாது என்றார். பாணந்துறை கடலில் நீராடிக் கொண்டிருந்த பதிமூன்று பேர் அலையில் அடித்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பன்னிரண்டு பேர் மீட்கப்பட்டதாக பாணந்துறை உயிர்காக்கும் பிரிவு தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஒரு இளைஞர் அலையில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை உதவிக்கான அவர்களின் கூக்குரலுக்கு அமைய செயற்பட்ட கடற்படை மற்றும் போலீஸ் உயிர்காப்பு அதிகாரிகள் பன்னிரண்டு பேரையும் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட அனைவரும் இருபது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மீட்பு பணியில் ஈடுபட்ட உயிர்காப்பாளர்களும் மூழ்கியிருந்த கப்பலில் மோதி காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போத்தலில் அடிக்கப்பட்ட குளிர்பானம் ஒன்றை பருகிய தந்தையும் மகளும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பலாங்கொடையில் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. பலாங்கொடை கிருந்திகல பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் கொள்வனவு செய்யப்பட்ட குளிர்பானம் ஒன்றை அருந்திய ஒன்பது வயதான சிறுமியொருவருக்கு வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. குளிர்பானம் அருந்திய நிலையில் தனது மகள் திடீர் சுகயீனமுற்றது கண்டு சிறுமியின் தந்தையும் அதே போத்தலிலிருந்து சிறிது குளிர்பானம் அருந்தியுள்ளார். அதனையடுத்து அவரும் சுகவீனமுற்றுள்ளார். தற்போதைக்கு சிறுமியும் தந்தையும் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள சுகாதாரத்துறையினர் குறித்த குளிர்பான போத்தலை மேலதிக பரிசோதனைகளுக்காக எடுத்துச் சென்றுள்ளனர். மே ஒன்பது வன்முறையில் எனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. வீட்டை புனரமைக்க ஐம்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவை இழப்பீடாக பெற்றுக் கொண்டேன். இழப்பீடு தொகையை பற்றி பேசும் ஆளும் தரப்பினரே எமது வீடுகளுக்கு தீ வைத்தனர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லொகுகே தெரிவித்தார். பிலியந்தல பகுதியில் நேற்று நடைபெற்ற ஆசன அமைப்பாளர்களுடனான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மே ஒன்பது வன்முறையில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவுடன் தான் அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவழித்து நான் வீட்டை நிர்மாணித்தேன். கலவரத்தின் போது எனது வீடு தீக்கிரையாக்கப்பட்டது. ஆகவே வீட்டை நிர்மாணிப்பதற்கு ஐம்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவை இழப்பீடாக பெற்றுக் கொண்டேன். இதில் யாருக்கு என்ன பிரச்சனை? இழப்பீட்டுத் தொகை பெற்றுக்கொண்ட அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை வெளியிடும் தரப்பினர்கள் தான் எமது வீடுகளுக்கு தீ வைத்தார்கள். முடிந்தால் அவர்களின் பெயர்களை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என்றார். இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஸ் நாளை வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளார். அவர் நாளை காலை ஒன்பது மணிக்கு வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் ஆளுநர் நா வேதநாயகனை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். ஆளுநரின் சந்திப்பை தொடர்ந்து யாழ் நகரின் மத்தியில் உள்ள தனியார் வங்கி ஒன்றில் இடம்பெறும் ஒரு நிகழ்விலும் அவர் பங்கு கொள்கின்றார். பதில் பொலிஸ் மா அதிபர் தலைமையிலான உயர்மட்ட நடவடிக்கையை தொடர்ந்து பிரபல பாதாள உலக நபரான மண்டலகல பொம்புகலகே சுமித் பிரியந்த இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளியான பிரியந்த பல குற்றங்களுக்காக தேடப்பட்டு வந்தவர். குறிப்பாக குறிப்பிட்ட பகுதியில் ஐந்து மில்லியன் ரூபாவை மிரட்டி பெற்றமை, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கைக்குண்டுகளை வைத்திருந்தமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக அவர் தேடப்பட்டு வந்தார். சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ளும் போது அவர் நாட்டை விட்டு வெளியேறி நீதித்துறை செயல்முறையை தவிர்த்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு குடிபெயர்ந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விரிவான ஒருங்கிணைப்பை தொடர்ந்து பதில் போலீஸ் மா அதிபரின் நேரடி தலையீட்டின் மூலம் இலங்கை போலீசார் வெற்றிகரமாக அவரை நாடு கடத்தியுள்ளனர். நேற்றிரவு பிரியந்த விமானம் மூலம் நாடு திரும்பியுள்ளார். சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.